ஹாய் உறவுகளே, எனக்கு இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் கும்பகோணம் போயிருந்தேன். அங்கே வந்து மல்லிகைப்பூவும் ஜாதி மல்லிகைப்பூவும் வாங்கிட்டு வந்தோம். மல்லிகைப்பூ நேற்று நைட்டே நான் லைவ் போட்டுக்கிட்டு கட்டிட்டேன். இப்போ ஜாதி மல்லிகைப்பூ இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஜாதி மல்லிகைப்பூ. இந்த பூ வந்து விளைய வச்ச விவசாயிக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த பூவை எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த விவசாயி விளைய வச்சு மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து அதை சேல்ஸ் பண்ணி குடும்பத்துக்கு ஒரு உணவுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் எடுத்துக்கிறாங்க இல்லையா? அதனால இந்த மல்லிகைப்பூவும் ஜாதி மல்லிகைப்பூவும் விளைய வச்ச விவசாயிக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே பாய், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் இப்போ கட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். Okay, thank you. Hi friends, இப்போ நம்ம உதிரிப்பூ வாங்கினோம் இல்லையா? மல்லிகைப்பூவும் ரோஸ் வாங்கினோம், பன்னீர் ரோஸ் வாங்கினோம். அந்த பூவை வந்து நம்ம கட்டியிருக்கோம் பாருங்கள். ஒரு 50 பூ தான் நான் வாங்கினேன். பாருங்கள் எவ்வளோ பூ நம்மளுக்கு வந்திருக்கு பாருங்கள். இது ரோஸ் வந்து ஊட ஊட கலந்து நம்ம அந்த ரோஸை கலந்து கட்டியிருக்கோம். இந்த ரோஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரோஸ் வந்து எங்கள் வீட்டு தோட்டத்திலேயே பூத்த ரோஸு. இது வந்து நான் கடையில் அவங்க பூ வாங்கும்போது அந்த ரோஸ் நான் வாங்கிக்கிட்டேன். இந்த இருக்கு பாருங்கள் அந்த ரோஸ். இப்போ இந்த ரோஸை வந்து நம்ம கலந்து இந்த மல்லிகைப்பூவில் கட்டியிருக்கோம். நம்மளுக்கு பூவும் நிறையா கிடச்சிருக்கு பாருங்கள். இது நம்ம அதிகமாக பூ இருந்தால் தான் நம்ம உதிரியாக வாங்கி கட்டும்போது நம்மளுக்கு நிறையா பூ கிடைக்கும். நம்ம வந்து சாமி படத்துக்கு போட்டுக்கலாம். திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா கொஞ்சோண்டு வெத்தலை பாக்கு வச்சு பூ வச்சு கொடுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். வணக்கம் உறவுகளே, Bakkiyam creation சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா தையல் தான் போட போகிறோம். நான் வந்து அடிக்கடி பெண்களுக்கு ஒரு கைத்தொழில் வேணும்னு சொல்லுவேன்ல, இப்போ என்னுடைய வேலைகளை பாருங்கள். நான் வந்து ஒரு குட்டி கடை வச்சுருக்கேன் பாருங்கள். பொட்டு வச்சுருக்கேன், சின்ன பிள்ளைங்களுக்கு ரெடிமேட் ட்ரெஸ் வச்சுருக்கேன், வளையல் வச்சுருக்கேன், மணி வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் சீப்பு, நம்ம கேர்பின், கிளிப்பு எல்லாமே வச்சுருக்கோம். அப்புறம் இன்ஸ்கர்ட் வச்சுருக்கேன், ப்ளவுஸ் பிட்டு, லைனிங் பிட்டு, கைலி, நம்மளுக்கு எனக்கு கஸ்டமர் எப்படி கொடுக்குறாங்க தைக்கிறதுக்கு அதுக்கான நாட்டு மணி குஞ்சம் எல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து என்னுடைய இந்த எளியவளோட ஒரு சின்ன கடை பார்த்தீங்களா? இப்போ இது வந்து நான் இப்போ தச்சுக்கிட்டு இருக்க மிஷினு. அது வந்து எனக்கு தச்சுட்டு நான் ப்ளவுஸு எதாக இருந்தாலும் தச்சுட்டு ஓவர்லாக் போடுற மிஷின் அது. இந்த மிஷின் தான் நான் வந்து தைக்க வர்ற எனது அருமை செல்ல குழந்தைகளுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுக்குற மிஷினு.
அங்கே ஒரு மிஷின் இருக்குது பாருங்கள், அது வந்து மோட்டார் ஃபிட் பண்ணலான்னு வாங்கி வச்சுருக்கோம். தைக்க வர்ற பிள்ளைங்க கஷ்டம் இல்லாமல் நம்மள்ட்ட பழகிக்கிறட்டும் அப்படிங்கிறதுக்காக வாங்கி வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். பாருங்கள், முள்ளரும்பு செடி பாருங்கள், டெல்லி முல்லை. இந்த செடிக்கு பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், முட்டு நிறையா வச்சுருக்கு. அப்படியே ஒரு ஃபோட்டோ போட்டுருவோம் இந்த செடியோடு சேர்த்து. கொஞ்சம் எடுக்கிறேன்ல பூவை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டிலேயே பூத்த பூங்கிறதுனால தானே நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குது. நம்ம இப்போ இந்த டெல்லி முல்லையை வந்து நம்ம தலையில் வைக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். பாருங்க எவ்வளோ சூப்பராக பூ இருக்குன்ட்டு. ஓகே, thank you. நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெல்லி முல்லைரும்பு பறிச்சிருக்கேன் பாருங்க, இதை இப்போ தலையில் வைப்போம். கீழே கட் பண்ணிக்க. டெல்லி முல்லைரும்பு பூ நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச பூத்ததுனால நான் பறித்து தலையில் வச்சிருக்கேன் பாருங்க. சூப்பராக இருக்கா? ஓகே.
அம்மா, என்னம்மா எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஏன் என் பேரங்க ஸ்கூல் போயிருக்காங்க, அதான் ஆட்டோவில் வந்து இறங்கி வெளியில் வந்துக்கிட்டு இருக்குங்க.
ஆ. ஆ.
சரி, கிருணி பழம் ரெண்டு இருக்கு, அதை ஜூஸ் போட்டு கொடுக்கலான்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா.
ஆ.
அதை போட்டு வச்சுட்டேன், பிள்ளைய வந்தோடனே கொடுக்கணும்மா. கிருணி பழம் ஜூஸ் வந்து போட்டாச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் ஜில்லுப்பாக இருந்தால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்களேன்னு ஏதோ லைட்டாக ஜில்லிப்பு வச்சுருக்கேன். என் பேரங்க வந்தோடனே கொடுக்க போகிறேம்மா. இங்கே ஒரு சிமா தர்சனே ரிஷி
ம்.
நர்ஸு பிள்ளை, இந்தாடி ஜூஸு குடிங்க. வெயிலுக்கு உங்களுக்காக அம்மா போட்டு வச்சேன்டி செல்லப்பிள்ள, குடிச்சுக்கடி செல்லப்பிள்ள. வெயிலுக்காக பிள்ளைங்க ரொம்ப கலக்கமாக இருக்குமேன்ட்டு போட்டேன்டி. கிருணி பழம் ஜூஸ் டீ செல்லம்.
ஆ சரி.
நான் ஜூஸ் சாப்பிடுங்கடி, கிருணி பழம் ஜூஸு வெயிலுக்காக போட்டது.
சரி.
ஒரு லெமன் ஜூஸ் ஒன்று போட்டு குடிக்கலான்ட்டு நான் ஒரு லெமன் வச்சுருக்கேன். இப்போ அதை அறுத்து பிழிஞ்சு நம்ம நன்னாரி கலந்து தான் ஜூஸ் போட போகிறோம். வாங்க இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் ஜூஸ் போடலாம். இப்போ இந்த நன்னாரியில் கொஞ்சோண்டு நம்ம ஊற்றி எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் போட்டு குடிக்கும்போது அவ்வளோ சூப்பராக இந்த வெயிலுக்கு ஐஸ் கட்டி சேர்க்காம நம்ம கொஞ்சோண்டு நன்னாரியை கலந்து ஜூஸ் போட்டு குடிக்க போகிறோம். வாங்க இப்போ ஜூஸ் எப்படி போடலான்னு பார்ப்போம். எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு வச்சுக்கிட்டு இதை கொஞ்சோண்டு கலந்துக்கிடுவோம். இப்போ நன்னாரி ஊற்றிக்கிடுவோம்.
தனியாக புரிஞ்சு.
இப்போ எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சுக்கிட்டோம். புழிஞ்சு இப்போ இதில் சேர்த்து கலந்துக்கிறோம் பாருங்கள். தேவையான அளவு தண்ணியை வச்சு கலந்துக்கிட்டோம். இப்போ நம்மளுக்கு ஒரு சூப்பரான நன்னாரி ஜூஸ் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இந்த வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க குடிக்கலாம்.
இந்த வெயிலுக்கு என் பொண்ணு வீட்டில் ஜூஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. நான் தான் போட்டேன். குடிக்கிற பாருங்க. இப்போ ஜூஸ் வந்து எலுமிச்சம்பழம் கலந்து நன்னாரி கலந்து ஜூஸு சூப்பராக குடிக்கலாம் பாருங்க. இந்த வெயிலுக்கு இதமாக இருக்குது, சூப்பர். வணக்கம் உறவுகளே. பாருங்கள், முருங்கைக்கீரை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இப்போ தான் நான் அங்கே தோட்டத்துக்கு போயிருந்தேன். முருங்கைக்கீரை இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு ஒரே யோசனையாக இருந்துச்சு. செல்லை எடுத்துகிட்டு போகல நான். அதனால சரி முருங்கைக்கீரையை ஒடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை தான் இன்றைக்கி நான் வந்து தேங்காய் போடாமல் பொரியல் பண்ண போகிறேன். முருங்கைக்கீரை துவையல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முருங்கைக்கீரையில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. முருங்கைக்கீரை சுகருக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்கிறாங்க. நம்ம முருங்கைக்கீரை சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. நிறைய இதில் சத்துக்கள் இருக்குது. அதனால நான் அடிக்கடி முருங்கைக்கீரை வீடியோ போட்டிருக்கேன் நிறையா. இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. சரி இதுலேயும் ஒரு வீடியோ நம்ம போடுவோம் அப்படின்னு பறிச்சுட்டு வந்தேன். இப்போ வீடியோ போட்டு வர்றேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்களுடைய சப்போர்ட்டை சொல்லுங்கள். முருங்கைக்கீரை எவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
பூவுனாலே ஒரு அழகு தானே ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து செவ்வரளி பூ இருக்குது. எனக்கு வந்து இது பூக்கிறது வந்து ரொம்பவே வீட்டுக்கு வந்து வெள்ளி செவ்வாய்க்கு சாமி படத்துக்கெல்லாம் எனக்கு யூஸ் ஆகுது. பாபா கோயிலுக்கு பறித்து எடுத்துகிட்டு போவேன். இப்போ நம்ம இந்த ரோஸ் வந்து கொஞ்சம் ரோஜாப்பூ மாதிரியே இருக்கும். இது வந்து அடுக்கு ரோஸு, சூப்பராக இருக்கும். அந்த செடியில் பூத்து குலுங்கும்போது எனக்கு ஒரு ஆனந்தமாக தெரியும். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும் என் மனசுக்கு. அது நம்ம வீட்டு தோட்டத்திலே இருக்கிற பூ இல்லையா, அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து மல்லிகைப்பூ செடி, கனகாம்பரம் செடி இதெல்லாம் வந்து கொஞ்சோண்டு இடமா இருந்தாலும் வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பூவை பறிக்கும்போது எனக்கு எவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? அது மாதிரி நீங்களும் உங்கள் இடத்துல வந்து கொஞ்சோண்டு இடமா இருந்தாலும் ஒரு தொட்டியில் வச்சாவது ஒரு பூச்செடி வைங்க. ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், நம்மளுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நம்ம Bakkiyam creational சேனலுக்கு கொடுங்க. ஓகே, thank you. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.